கைஸ், இதுதான் நம்மளோட புறா கூடு. நம்ம வீட்டில் வந்து ஒரு நாலே நாலு புறா தான் கைஸ் இருக்குது. நம்மளோட அண்ணன் வீட்டில் தான் கைஸ் நிறைய புறா இருக்குது. வாங்க நம்ம வீட்டில் என்னென்ன புறாலாம் இருக்குதுன்னு காட்டுறேன். இது வந்து நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு ஃபீமேலு ஹை ஃப்ளையர், நல்ல லைனில் உள்ள பேர்டு. இனி நம்ம இந்த ஃபீமேலோட மேலே பார்க்கலாம். கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த மேலு தான் அந்த ஃபீமேலோட பேரு. இந்த மேல் வந்து நல்லா வயசுள்ள மேலு, கொண்டை உண்டு. இது ஒரு நல்ல ஹை ஃப்ளையர் தான். நல்லா டைம் தந்து நல்லா சூப்பராக பறக்கும் கைஸ். கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ஒரு ஆண். இது வந்து ஒரு தௌடால் புறா தான். இது வந்து நம்ம வந்து கழிவுக்காக தான் கைஸ் வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் இருக்கிறதுலே இப்போதைக்கு இதுக்கு மட்டும்தான் கைஸ் நம்ம ரெக்கை கொடுத்துருக்கோம். இப்போ இதை பறத்தி விட்டுறலாம். கைஸ், இப்போ நம்ம வந்து மேலே இருக்க புறாக்களை பார்த்தாச்சு. இன்னும் ஒரு புறா கீழே இருக்குது. வாங்க கைஸ், நம்ம கீழே இருக்க புறாவை போய் பார்க்கலாம். கைஸ், இந்த ஜாக் மட்டும் நம்ம வந்து கீழே போட்டிருக்கோம். இதுக்கு வந்து கண்ணு வலி இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. தீர்ந்தோடனே நம்ம இதையும் நம்ம மேலே போய் போட்டுருவோம் கைஸ். நம் கைஸ், இப்போ வந்து நம்மள்கிட்ட இருந்த எல்லா புறாக்களையுமே உங்கள்கிட்ட காட்டிட்டோம். இந்த நாலு புறா தான் இப்போதைக்கு நம்ம வீட்டில் இருக்குது. இன்னும் நிறைய புறாக்கள் இருக்குது, அது நம்மளோட அண்ணன் வீட்டில் இருக்குது கைஸ். இப்போ நம்ம காட்டின நாலு புறாவில் உங்களுக்கு எந்த புறா பிடிச்சிருக்கோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். கைஸ், அது போக நம்மள்கிட்ட இன்னும் ரெண்டு புறா இருந்துச்சு. ஒரு சப்ஜான்னு சொல்லி ஒரு புறாவும் கீரின்னு சொல்லி ஒரு புறாவும் இருந்துச்சு. அந்த புறாக்கள் இப்போ நம்மள்கிட்ட இல்லை. அந்த சப்ஜா புறாவை பற்றி சொல்லணும்னா அது எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எடுத்துகிட்டு வந்து ஒரு ஆறு மாதம் நம்ம வீட்டில் ரெக்கை கட்டிலேயே தான் இருந்திருக்கோம் கைஸ். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து அதுக்கு ரெக்கை கொடுத்தேன். இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் ரெக்கை வளர்ந்த உடனே அடித்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கே அந்த புறா வந்து திருப்பி போயிடுச்சு கைஸ். அந்த கீரி எப்படி போச்சுன்னா, நம்ம வந்து வெளியே போயிருந்தோம் கைஸ். அந்நேரம் கேட்டு வந்து அந்த புறாவை அட்டாக் பண்ணி கொண்டு போயிடுச்சு கைஸ். அது மட்டும் இல்லை, நம்மள்கிட்ட இன்னொரு புறாவும் வெளியே இருந்து வந்து நம்ம வீட்டில் தங்கிட்டு இருந்துச்சு. அந்த புறாவையும் கடிச்சிடுச்சு. நம்மளும் மஞ்சள் பொடியெல்லாம் வச்சு எடுத்து பார்த்தோம் கைஸ். லாஸ்ட் வரை அந்த புறாவை காப்பாற்ற முடியலை. அந்த புறாவும் இறந்துடுச்சு கைஸ். அப்படியே மூணு புறா நமக்கு வந்து போயிருக்கு. அந்த மூணு புறா போக தான் கைஸ் இந்த நாலு புறா இப்போ நம்ம வீட்டில் இருந்திருக்கு. நம்மளோட சேனலில் புறாக்களை பற்றி தினமும் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும் கைஸ். கரெக்டாக ஷார்ப்பாக ஃபைவ் தேர்ட்டினா ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு கரெக்டாக நம்ம வந்து நம்மளோட வீடியோவை அப்லோட் பண்ணிடுவோம் தினமும் யூடியூப்பில். நீங்கள் வந்து எல்லா வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்காக இப்போவுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்கும்.